அப்புறம் இங்கேயும் இருக்கிறாங்க ஆர்கிட் வச்சுருக்குறோம். ஸோ அந்த இடத்துல ஒரு பிம் சம்போ அந்த ஒரு பாட்டில் இருக்குது. இவங்களாம் பூத்து முடிச்சிட்டாங்க. Orange beam, orange beam, orange beam. இவங்க வந்து junior September lady. Wow, super colour பாருங்கள். ஒரு ஆரஞ்சு பீச் கலராக இருக்குல்ல. இது எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காதுங்க இந்த கலரு. இங்கே பாருங்க, இன்னும் கூட்டமாக வந்துட்டாங்க. 3 5 3 4 5 மொட்டு இருக்குது. இவனுக்கு கூட்டமாக வச்சு பார்க்கணும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜூனியர் செப்டம்பர் லேடி. இங்கே வந்துட்டாங்க பாருங்க. ஆர்கிட், ஆர்கிட் கூட்டமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்க ஆர்கிட். அதுக்கப்புறமே ரெண்டு மொட்டு இதாக இருக்குதா? மொட்டு எப்படி இருக்காங்க பாருங்க ஆர்கிட். இந்த இங்கே ஒன்று அப்படியே இப்படி பிடிக்கலாம். இந்த பாருங்க ஆர்கிட். எங்கேயோ காமிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, எல்லாரையும் காமிக்கலாம். ஆர்கிட். இவங்க வந்து சிட்ரினா தாங்க. நேற்று பூத்துருந்தாங்க சிட்ரினா. இந்த இங்கே ஒரு மொட்டு வந்திருக்குது. இதெல்லாம் சீட் போட்டு வளர்ந்ததுங்க. சீட் போட்டு வளர்ந்துட்டு வர்றாங்க. பெரடி இன்னைக்கு 2 பூத்துட்டாங்க எக்ஸ்ட்ராவாக 2. இவங்களும் வந்து இங்கிலீஷ் கலர் தான் பெரடி. நேற்று பூத்து இருந்திருக்குறாங்க, இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள் 2 பெரடி. பார்த்தீங்களா? இவங்க பாருங்கள், twinkle strain, twinkle strain, twinkle strain. நேற்று பூத்து வந்துருக்குறாங்க. இந்த பாருங்கள் ட்விங்கிள் ஸ்ட்ரைன் எப்படி இருக்குது. 8 பெட்டல், 6 பெட்டலாக வருவாங்க, 8 பெட்டலாக வரும். இவங்களும் பேபிஸ் தாங்க. அதனால தான் இந்த பெட்டல் வந்து ரொம்ப டைனியாக ஏரோவாக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் ப்ராடாக வந்திருப்பாங்க. நான் இதனோட ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நல்ல மெச்சூர்டான ட்விங்கிள் ஸ்ட்ரைன் பூக்கள் வந்து நான் இதில் போடுறேன். இவங்க வந்து சீட் போட்டு வளர்த்தி வரும்போது எப்படி வர்றாங்க அப்படின்றத பாருங்கள். மெச்சூர்டாகி இருக்கிறதுல அந்தனுடைய பூவும் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம், காமிக்கிறேன்.
இப்போ இவங்க வந்து செர்ரி சோபட் பாருங்கள், இது மறைஞ்சிட்டு போகுதா. இதெல்லாம் நேற்று பூத்துருந்துருக்குறாங்க, நம்ம வரலை, தோட்டத்திலேயே வரலை. பாருங்கள், இந்த 3 பேருமே நேற்று பூத்துருந்துருக்குறாங்க, இன்னைக்கு பூத்துருக்குறாங்க பாருங்கள். செர்ரி சோப்பட் சம்டைம்ஸ் இவங்களும் இப்படி தான் வருவாங்க. இங்கே பாருங்கள், செர்ரி சோப்பட் ஆல்டர்னேட்டாக தான் வரும். இந்த 3 இதுக்கு ஒரு பெட்டல் ஒரு பெட்டல் விட்டு இப்படி தான் டின்ட்டு. இப்போ இது போலையும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பெட்டல், இந்த பெட்டல், இந்த பெட்டல், இது மட்டும் நல்லா டார்க்காக இருக்குது. இங்கே பாருங்கள், நேற்று பூத்ததுக்கு இன்னைக்கு பூத்ததுக்கு வித்தியாசம். செர்ரி சோபட். இவங்க வந்து டிஹெச்ஹெச்னா பாருங்கள், டேங் ஹேங் ஹாங், நல்ல ஒரு டார்க் ரெட்டு, ரெட்டிஷ் ஆரஞ்சு. இங்கே பாருங்க எத்தனை, ஆஹா கீழாலேயே, அடசாமி இங்கே பாருங்களேன், அங்கேயே கீழே முட்டாதான் நமக்கு தெரியல. இதோ இவங்களும் 1 2 3 எங்கே எடுத்து எப்படி எடுக்கணும், ஒருத்தர் நெட்டையும் குட்டையுமா வந்திருக்கிறாங்க. எப்படிங்க நம்ம கேட்ச் பண்ணுறது? இதில் வேறு இந்த புல் பூண்டு எல்லாம் முளைச்சி கிடக்குது. இங்கே பாருங்க, ஷேப்பே பாருங்களேன். இது எடுத்துடலாம் இவங்கள, இந்த குட்டி இங்கே பாருங்க கலர் இப்படி காமிக்கிறேன் இவங்கள. இப்போ பாருங்க, இவங்க தனியாக காட்டணுன்றக்காக கலர் இந்த கலரை விட கொஞ்சம் டார்க்காக இருக்காங்க நேரில் பார்க்கும்போது. இப்போ நீங்கள் கேமராவில் பார்க்குறத விட கொஞ்சம் டார்க்காக இருக்கிறாங்க. ஸோ இந்த பியூட்டியை இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இன்னும் ப்ளூம் ஆகலை. இவங்கள ஓப்பன் பா உள்ளே எப்படி அதுக்குள்ளே பாருங்க எப்படி எறும்பு. ஃபுல்லாக. அடுத்து பின் சம்பு. அடுத்து இவங்க வந்து லீலாவாடி. லீலாவாடி லீலாவாடி மல்டி பெட்டல் தாங்க. இந்த வாட்டி என்னமோ இப்படி வந்திருக்கிறாங்க. இந்த மூளைக்கு மூளைக்கு அக்கண்ணா மாதிரி வந்திருக்கிறாங்க. இப்படி வந்திருக்காங்க பாருங்கள். ஆனால் மொட்டுக்கள் நிறைய வந்திருக்குது. இதோ மொட்டுக்கள்லாம் நிறைய வந்திருக்கு. கோல்டன் காம்பஸ், கோல்டன் காம்பஸ் அது ஆல்ரெடி பூத்து முடிஞ்சிட்டாங்க. மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க.
அடுத்து இவங்க பாருங்கள், யங் லவ் இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. யங் லவ் இந்த ரெட் கலருக்கு நல்லாவே இந்த மாதிரி எறும்பு பூச்சி எல்லாம் பாலினேஷன் எல்லோ எல்லோ இதுக்கெலாம் நல்லா டார்க் ரெட்டு, மெரூன் குங்கும ரெட்டுங்க. இதை நேற்று பூத்துருந்துருக்குறாங்க. இன்றைக்கி செம்மையான ரெட்டு. இப்போ இது பார்க்குறத விடவே டார்க்காக இருக்குதுங்க, இதை விடவே டார்க்காக இருக்குது. இவங்க வந்து ட்ரொனாண்டட். ட்ரொனாண்டட் வந்து எனக்கு ஏன் நான் நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் இது போல் ப்ளூம் வரணும். எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ளூம் நான் பார்க்கவே இல்லைங்க ட்ரொனாண்டட்டில். இந்த பாருங்கள், இப்போ இது எப்படி இருக்குது, இது விரிஞ்சதுன்னா ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் கலர் பாருங்கள் எப்படி, இது போல் தான் ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் ஆகி வரும். நல்லா ஃபினிஷிங்கில் எனக்கு பார்க்கவே முடியல. இப்போ இதை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு இதுதான், எனக்கு இது ஒவ்வொரு சமயத்துக்கு ஏதோ ஒரு சமயம் தான் அப்படி வருது. எனக்கு இந்த மாதிரி அழகாக பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ட்ரோனாண்டெட்டை ஃபுல் ஃபினிஷிங் இது தானுங்க ட்ரோனாண்டெட். அப்புறம் இங்கேயும் பாருங்கள், ட்விங்கிள் ஸ்டைன் எப்படி இருக்காங்க, கோபுரம் மாதிரி இருக்காங்க பாருங்கள். கலர் பாருங்கள், ஒரு வாடாமல்லி கலராக வரும். இப்போ இந்த பேபி பிங்காகவும் இருக்குது. சில சீட் போட்டு வரும்போது இப்படி தான் கொஞ்சம் நடக்குது. இங்கே பாருங்கள், அங்கங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா நாளைக்கு பார்க்கும்போது பார்த்தா ஒயிட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுவும் 8 பெட்டலாக இருந்துருக்கு பாருங்கள். அட என்னடா இப்போ தெரியுதா? அடுத்தது அட என்னடா இவங்க யாருடா அப்படின்னு இருக்குது இல்லையா? இவங்களை லீஃபை பார்த்தம்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ட்ருமாண்டி சீட் போட்டாச்சு. இங்கே பாருங்க, சாரி பல்ப்ஸ் இங்கே நட்டு வச்சிட்டோம். ஸோ லீஃபை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சிக்னேச்சர் வந்து சீட் போட்டிருந்தேன். சிக்னேச்சர் இந்த வாட்டி நமக்கு சரியாக வரல. அதனால் இந்த பாட்டில் நான் என்ன பண்ணிட்டேன், பேபிஸை கொண்டு வந்து வச்சுட்டேன். ட்ருமாண்டி இது நல்லாவே தெரியுங்க. இதெல்லாம் மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க, பார்த்துக்கலாம். அப்புறம் இவங்க F1 அட சுவாமி எறும்பு இருக்குது. பா எப்பட்றா உங்களுக்கு மட்டும் தான் இருக்குது, இதில் என்ன இருக்குது? F1ங்க. அதுக்குள்ளே இது ஒரு மொட்டு இருக்குது. எப்படி F1 அழகாக இருக்குல்ல? இது பார்க்கும்போது ஏதோ சாக்லேட் மாதிரியே இருக்குது இல்லையா, கேண்டி சாக்லேட் மாதிரி இருக்கும். அதெல்லாம் உள்ளே போய் உட்காந்துருப்பாங்க போல். அப்புறம் இவங்க வந்து அப்சரா, இதெல்லாம் முன்னாடியே பூத்துட்டாங்க. இது மொதல் நாள் அன்றைக்கே பூத்துட்டாங்க Apsara. Okay, thank you friends.